இந்தியாவின் வீரத்துறவி எனப்படும் சுவாமி விவேகானந்தரின் 163வது பிறந்த தின விழா இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் அவரது திருவுருவப் படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கச்சேரி சாலையில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி மோடி கண்ணன் அலுவலகத்தில் சுவாமி விவேகானந்தர் திருவுருவப் படத்திற்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டது. 25வது வார்டு கிளைச் செயலாளர் ஆர். சுந்தர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக முன்னாள் மாவட்ட துணைத் தலைவரும் தூய்மை இந்தியா திட்டத்தின் மயிலாடுதுறை ஒருங்கிணைப்பாளரும் மோடி கண்ணன், பாஜக நகர தலைவர் ராஜகோபால், நகர துணைத் தலைவர் செல்வம் பிளூட்டோர் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அக்கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மலர் தூவி 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.